திமுக வந்து ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் ரவுடிசமும் பெருகும். இந்த சாதி சங்கங்களுக்கெல்லாம் திடீர்னு உயிர் வரும்.
நேற்று கூட திமுகவினுடைய கவுன்சிலரோட பேரன் வந்து இதே மாதிரி ஒரு குற்றம், ஒரு கொலை குற்றம் செஞ்சுட்டு.
அது எப்படின்னா, ஒரு கவுன்சிலர் கடத்துறாருன்னா கவுன்சிலரோட மாமியார், கவுன்சிலரோட மாமனார், கவுன்சிலரோட மச்சான் எல்லாரும் இந்த கஞ்சாவை கடத்துற இதை வந்து ஒரு கொலையை சர்வசாதாரணமா செய்யுது சார். நீங்க ஸ்டாலின் அவர்களை பாத்தீங்கன்னா பாவம், உண்மையிலுமே அவர் மேல நம்ம உண்மையிலுமே பரிதாபப்படணும் சார். ஒரு எதிர்கட்சி தலைவரா அவர் போய் பிரியாணி கடைக்காரன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தார். அதே மாதிரி கஞ்சால வந்து கடத்துனவங்க பேர்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல பாத்தீங்கன்னா 100க்கு 70 பேர் திமுக காரங்களா இருப்பாங்க. பரம்பரையா திமுக குடும்பம்னால அது தாதா குடும்பம் சார். இன்னைக்கு தேதிக்கு எங்க எவன் என்னென்ன பொறுக்கித்தனம் பண்றானோ, அது பெண்கள் விஷயமா இருக்கட்டும், போதை விஷயமா இருக்கட்டும், அது எல்லாமே திமுக. ஒரு அதிமுக காரர் வீடோ, ஒரு கம்யூனிஸ்ட் வீடோ, ஒரு காங்கிரஸ் வீடோ பார்த்தா நீங்க சாதாரணமா போயிடலாம், பயம் இல்லாம போயிடலாம். அங்க ஒரு உதயசூரியன் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, சின்ன போட்ட வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திமுக கட்சியில இருக்கிறவன் பூரா தலையில இருந்து வால் வரைக்கும் எல்லாருக்கும் இந்த திமிர் உங்களுக்கு கூடாதுடா. என் தாத்தா யாருன்னு தெரியுமா, நாங்களாம் திமுக ஃபேமிலிடான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காரை கொண்டு போய் அவன் டூ வீலர் மேல ஓட்டினவன் மேல அந்த ஒரு பையனை தனசேகரனோட பேரனை மட்டும் சரி பண்ணிட்டா போயிருமா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள எப்படி இந்த ஆணவ கொலைகளை குறித்து ஒரு திமுக சீர்திருத்த பள்ளின்னு ஒண்ணு உருவாக்கி இந்த மாதிரி கொலை கொள்ளை மெத்தப்பட்டமைன் கடத்துறவன், கஞ்சா கடத்துறவன், பெண்கள் வழக்குகள்ல சம்மந்தப்படுறவன் இவனுங்க எல்லாத்தையும் கே கே நகர் தனசேகரன் அவர்களை வந்து இதுல இந்த சீர்திருத்த பள்ளியோட முதல் மாணவரா நீங்க சேர்த்து.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அதிமுகவின் IT wing நிர்வாகி Nachiyal Sugandhi அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ நேற்று கூட திமுகவினுடைய கவுன்சிலரோட பேரன் வந்து இதே மாதிரி ஒரு குற்றம், ஒரு கொலை குற்றம் செஞ்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது மொத்தமாக திமுகவினுடைய படையோடு வந்தாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் கார்டெலாம் போடுறாங்க, நியூஸ் சேட்டலைட் நியூஸ் சேனலில். தொடர்ந்து இந்த மாதிரி திமுக சார்பில் திமுக அமைச்சர்கள் இந்த மாதிரி சிக்கலில் சிக்கிக்கிட்டே இருக்காங்க. பெண்கள் விஷயத்திலையா இருக்கட்டும், கொலை சம்பவத்திலையா இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க சிக்கிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலே நீங்க சொல்ற மாதிரி என்ன, கட்டுப்பாடுல, முதலமைச்சரனுடைய கட்டுப்பாட்டுல அவங்க இல்லையா என்ன?
நான் வந்து முன்னாடி இந்த இது இன்டர்வியூ தொடங்கும் போதே நம்ம சொன்னோம், திமுக வந்து ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் ரவுடிசமும் பெருகும், இந்த சாதி சங்கங்களுக்கெல்லாம் திடீர்னு உயிர் வரும், லெட்டர் பேட் சங்கங்கள் கூட ஆக்டிவா இயங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் திமுகவிலேயே இருக்கிறதுல இன்னைக்கு நீங்க இந்த திமுக செய்த குற்றச்செயல்கள் அப்படின்னு பார்க்காம திமுகவின் சாதனைகள் நீங்க பாருங்க.
ம்
இன்டர்நேஷனல் அளவில் மெத்தஃபெட்டமைன் கடத்தினது திமுகவின் சாதனை, சரிங்களா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து இப்போ கல்வராயன் மலையில, சேலம் கல்வராயன் மலையில அந்த நீங்க கள்ளச்சாராயத்தை காட்டி வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் 5 மாவட்டங்களுக்கு சப்ளை பண்றவர் dmk காரர். அந்த பகுதி எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சி சைடு இருக்க எம்எல்ஏ, அவர் பேர் கருணாநிதினு நினைக்கிறேன், சரிங்களா? அப்போ நீங்க வந்து திமுகல இருக்கிறதே எதுக்குன்னா, இல்ல திமுகவில் அந்த உறுப்பினர் அட்டை வச்சிருக்கிறதே உதயசூரியன், இன்னொருத்தர் பேரு வசந்தம் கார்த்திகேயன்.
யாரோ உதயசூரியன் அவரை சொல்றீங்களா?
அப்ப இவங்க இந்த மாதிரி இந்த இப்போ இந்த மெத்தஃபெட்டமைனு, அதே மாதிரி கஞ்சால வந்து கடத்தினவங்க பேர்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல பாத்தீங்கன்னா 100க்கு 70 பேர் திமுக காரங்களா இருப்பாங்க, ஏதோ ஒரு பதவியில இருப்பாங்க. அது எப்படின்னா, ஒரு கவுன்சிலர் கடத்துறாருன்னா கவுன்சிலரோட மாமியார், கவுன்சிலரோட மாமனார், கவுன்சிலரோட மச்சான் எல்லாரும் இந்த கஞ்சாவை கடத்துற இதை வந்து ரொம்ப பிசினஸா பண்ணிட்டு இருப்பாங்க. டெல்லியில இருந்து எங்க போகும், நாகப்பட்டினத்துக்கு போகும். அப்போ நீங்க திமுகல நான் ஒரு உறுப்பினரா இருக்கிறதே எதுக்கு தெரியுமா? கஞ்சா கடத்துறதுக்கு. திமுக உறுப்பினராக இருப்பது, பதவியில் இருப்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு கொலையை சர்வசாதாரணமா செய்யுது சார். நீங்க ஸ்டாலின் அவர்களை பாத்தீங்கன்னா பாவம், உண்மையிலுமே அவர் மேல நம்ம உண்மையிலுமே பரிதாபப்படணும் சார். ஒரு எதிர்கட்சி தலைவரா அவர் போய் பிரியாணி கடைக்காரன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தார், ஞாபகம் இருக்கா? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க போய் தொண்டர்கள் போய் எங்கேயா சண்டை போட்டு வந்துருவான், பிரியாணியை சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம. உடனே அப்போ வந்து மீடியா வந்து ஸ்டாலின் பயப்படாது. அப்போ அவங்க நியூஸ் போடுவாங்க, திமுக தொண்டர்கள் பிரியாணியை சாப்பிட்டுட்டு பிரியாணி கடையை அடித்து நொறுக்கி உடைத்ததனர். இவர் அங்கே பாவம் ஒரு கூலிங் கிளாஸை மாட்டிட்டு பேண்ட் போட்டு ஷர்ட் போட்டு, அது பாவம் எல்லாம் ஹைஃபை பிராண்டட் ஷர்ட்டாக இருக்கும். அவர் போட்டுருக்க சட்டையே ஒரு 15,000 20,000 ரூபா சட்டையாக இருக்கும். அப்படி போட்டு அங்கே போய் பிரியாணி கடை காட்ட சாரிப்பா சொல்லிட்டு இருப்பாரு. அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதும் சாரி தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆட்சிக்கு வந்ததுக்கும் அப்புறமா அவர் சாரி தான் சொல்ல வச்சிருக்கீங்க நீங்க. திமுக காரன் பூரா அவங்க சாரி சொல்றதுக்காகவே அவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இப்போ அவரு இங்க கே.கே. நகர் பகுதி தான் அவரு, அங்க இருக்கிற கவுன்சிலர் தான் அவரு. அவரே ஒரு பெரிய தாதா தான் அந்த ஏரியால, சரிங்களா? அப்போ ஒரு தாதா குடும்பத்தில் அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் பரம்பரையா திமுக குடும்பங்க ஆமாங்க. பரம்பரையா திமுக குடும்பம்னால அது தாதா குடும்பம் சார். இன்னைக்கு தேதிக்கு ஒரு காலத்துல 70ஸ்ல எல்லாம் வந்து நான் திமுக குடும்பம்னா கொஞ்சம் இன்டலெக்சுவலான ஒரு ஃபேமிலி, படித்த ஃபேமிலி அப்படிங்கிறது ஒரு காலத்து அடையாளம். அது 70ஸ்ல. இப்போ 2020ல எல்லாம் என்ன அடையாளம் அப்படின்னு, 2020 இல்லை, இந்த கருணாநிதி வந்ததுக்கு அப்புறமே ஒரு அடையாளம் என்ன ஆகி போச்சுன்னா, எங்க எவன் என்னென்ன பொறுக்கித்தனம் பண்றானோ, அது பெண்கள் விஷயமா இருக்கட்டும், போதை விஷயமா இருக்கட்டும், அது எல்லாமே திமுக பாரம்பரியம். இப்பதான் வந்து இந்த நம்ம வீட்டுக்கு முன்னாடி கட்சி சின்னத்தை போடுற கலாச்சாரம் அந்த வீட்டிலேயே ஒட்டி வைப்பாங்க, அது நின்று போச்சு.
இந்த எல்லாம் போடுவாங்க.
இந்த எயிட்டிஸ்ல எல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்களேன். எயிட்டிஸ்ல கட்டின வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்லயே உதயசூரியன் இல்லை ரெட்டையில கம்யூனிஸ்டுகளோட வீடுகளில் கூட அதெல்லாம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க. ஓட்டு வீட்டில் அந்த மாதிரிலாம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க. அது என்னன்னா ஒரு அடையாளம். அதாவது ஒரு அதிமுக காரர் வீடோ ஒரு கம்யூனிஸ்ட் வீடோ ஒரு காங்கிரஸ் வீடோ பார்த்தா நீங்க சாதாரணமாக போயிடலாம், பயம் இல்லாமல் போயிடலாம். அங்கே ஒரு உதயசூரியன் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, சின்ன போட்ட வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீ ஒரு 10 அடி தள்ளி இங்கேயே வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு போகணும், பயந்துட்டே தான் போகணும். இப்போ இந்த என்னது ஓடிபி ஒன்று ஒரு விவகாரம் வந்துச்சு, ஓரணியில் தமிழ்நாடுன்னு.
ஆமா.
அதில் வெளியான வீடியோலாம் பாருங்க, எவ்வளோ தெனா வெட்டா போய் உங்களுக்கு வருதா இல்லையா, 1000 ரூபாய் வருதா இல்லையா, 1000 ரூபாய் வேணுமா வேண்டாமா, அப்போ ஓடிபி சொல்லு.
ம்.
அப்போ நீங்க வந்து அந்த தெனா விட்டு அப்படிங்கிறது திமுக குடும்பங்கள்ல வளர்த்தெடுக்கப்படுது. இப்போ அந்த கொலை பண்ண அந்த சின்ன பையன் பார்த்தீங்கன்னா 21 வயசு தான், 21 வயசு கூட பூர்த்தி ஆகலன்னு நினைக்கிறேன் அவனுக்கு. சார் அவன் கொலை பண்ணிட்டான், காரை ஏற்றி கொண்டு போய் விட்டுருக்கான் ஒரு பையன். ஒருத்தன் மேலே போய் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசியிருக்கான் அந்த செத்து போன பையன். அது வந்து இவனுங்க இந்த கேங் வார் மாதிரி, தமிழ் சினிமாவில் காமிக்கிற கேங் வார் மாதிரி, காலேஜுக்குள்ள நடக்கிற கேங் வார் மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அவன் பேசிட்டா அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு தூரம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னு தெரியல இப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவன் தாதாகிரி பண்ணிட்டு, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, என் தாத்தா யார் தெரியுமா, நாங்களாம் திமுக ஃபேமிலிடான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காரை கொண்டு போய் அவன் டூ வீலர் மேலே ஊற்றினவன் மேலே தட்டி விட்டீங்க. இது பக்கா, இது சாதி ஆணவம் கிடையாது, இது ஃபுல்லா பக்கா கட்சி திமிர் கொலை. இது ஆக்சுவலி வந்து சாதி ஆணவ கொலை மாதிரி, இது கட்சி ஆணவ கொலை. திமுகல இருக்கிறோங்கிற ஒரு திமிர்லயே பண்ணின கொலை. அப்போ நீங்க இந்த திமிர் அடக்கறதுக்கு என்ன பண்ண முடியும்? இந்த ஒரு பையனை தனசேகரனோட பேரனை மட்டும் சரி பண்ணிட்டா போயிருமா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள எப்படி இந்த ஆணவ கொலைகளை குறித்து ஒரு சாதி பத்தி ஒரு புரிதல் ஏற்படுத்த வேண்டி இருக்குதோ போலீஸ்காரர்களுக்கு, பெண்கள் உரிமை குறித்து ஒரு புரிதலை இன்னைக்கு தேதிக்கு போலீஸ்கிட்ட உருவாக்க வேண்டியது ஒரு தேவை உருவாகி இருக்குதோ, அதே மாதிரி திமுக கட்சியில இருக்கிறவன் பூரா இருக்கும், தலையில இருந்து வால் வரைக்கும் எல்லாருக்கும் இந்த திமிர் உங்களுக்கு கூடாதுடா அப்படின்னு சொல்றதுக்கு அங்க ஒரு பெரிய ரீவேம்ப் வேணும்.
ம்.
ஒரு பெரிய அவங்களுக்கிடையே ஒரு பெரிய மறுமலர்ச்சியவே உருவாக்க வேண்டிய தேவை இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு. இவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு திமுக சீர்திருத்த பள்ளின்னு ஒண்ணு உருவாக்கி, கரெக்ட், திமுக சீர்திருத்த பள்ளின்னு ஒண்ணு உருவாக்கி இந்த மாதிரி கொலை கொள்ளை மெத்தப்பட்டமைன் கடத்துறவன், கஞ்சா கடத்துறவன், பெண்கள் வழக்குகள்ல சம்மந்தப்படுறவன், இவனுங்க எல்லாத்தையும் திமுக சீர்திருத்த பள்ளி சூப்பரா இருக்கு சார், திமுக சீர்திருத்த பள்ளின்னு ஒரு உருவாக்கி இவங்க எல்லாத்தையும் அடைச்சு வச்சு நீங்க பண்ணணும். இப்ப ஃபர்ஸ்ட் உறுப்பினரா நீங்க வந்து கே கே நகர் தனசேகரன் அவர்களை வந்து இதுல அந்த சீர்திருத்த பள்ளியோட முதல் மாணவரா நீங்க சேர்த்து சீர்திருத்தினா அது நல்லது. உண்மையிலுமே திமுக சீர்திருத்த பள்ளி இந்த நேரத்தின் மிக அவசிய தேவை.
உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.